டேய் கிருஷ்ணமூர்த்தி, இது ஊமத்தங்கா கலக்கன கல்லு.
அண்ணே. ம்
இத கொண்டு போய் நம்ம மரத்துல கட்டு.
ஆ
தினம் நம்ம மரத்துல இருந்து திருடி குடிக்கிறான்ல, அவன் இதையும் குடிப்பான்.
ஆ ஆ
காலையில மூஞ்சி வீங்கி வாயில நுரத்தள்ளு. அப்ப அவன் யாருன்னு கண்டுபிடிக்கலாம். கொண்டு போ.
சரிண்ணா.
போ. ம், இருடி. தழுங்க தழுங்க. இந்த நாய் தான் இத்தனை நாளா மரத்துல இருந்து கள்ள திருடி குடிச்சிருக்குது. அதான் வாயில் நுரத்தள்ளி அவஸ்தைப்படுது. ஐயா, சின்ன தம்பி ரொம்ப நல்ல பையனாச்சுங்களே, அவனுக்கு ஏன் இப்படியாச்சு? வயக்காட்டுக்கு போகும்போது பூச்சி போட்டு ஏதாவது?
என்னையா ஒண்ணு தெரியாம நடிக்கிற? நீ கல்லுக்குள்ள ஊமத்தங்காய உடைச்சு போட்டதா கிருஷ்ணமூர்த்தி எங்கிட்ட வந்து சொல்லிட்டான்.
ஏப்பா கிருஷ்ணமூர்த்தி, நீ சொல்லிட்டியா? அப்ப நான் உண்மை ஒத்துக்குத்தாங்க ஐயா வேணும். ஐயா, அதை நான் வேணும்னு செய்யலீங்க. நான் தினம் மரத்துல பதினிக்காக பானையை வைப்பேன். அதை எந்த நாயோ மாத்தி வேற பானையை வச்சு கல்லா இறக்கி குடிச்சுட்டு இருந்திருக்குது. அந்த திருட்டுத்தனத்தை கண்டுபிடித்தாயா நான் இப்படி செஞ்சேன்.
என்னையா பெரிய புடலங்க கல்லு, ஒரு உயிரோட விளையாடிட்டல.
அம்மா, அக்கா, ஐயா, சின்ன தம்பி நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா தானுங்க இருக்கு.
டேய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன். சின்ன தம்பிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஒரே வெட்டுல வகுந்துருவேன்.
ஐயா, சின்ன தம்பி யாருமே இல்லாத அனாதீங்க. அவனுக்காக நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க. உங்களுக்குள்ள ஏதாவது ரத்த சம்பந்தம்?
அவன் எங்கிட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கான்டா.
அதான் இந்த பாசமா?
அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பணத்தை எனக்கு யாரா தருவாங்க? அதனால நான் சொல்றேன், அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்டாம வைக்க மாட்டேன்.
ஐயா வெட்டிடாதீங்க, அந்த பணத்தை நான் கொடுக்கிறேன். இந்தாங்கய்யா. ஐயா வச்சுக்கங்க ஐயா. போலீஸ் வந்து கேட்டா சின்ன தம்பி இயற்கையா மரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லுங்க. இந்த ஊமத்தங்கா மேட்டர் சொல்லிடாதீங்க ஐயா. வைத்தியர, அவன் செத்தானா இருக்கானான்னு பாருங்க. இந்த பாடை கட்டுறவன் சங்கு செங்கட்டி எல்லாம் சொல்லி வைப்புங்க. இந்த பாடியெல்லாம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாதுங்க, பேட் ஸ்மெல் வரும்.
அடே நாடி திருப்பி இப்ப நல்லா இருக்க, சின்ன தம்பி பொழைச்சுக்கிட்டான்.
ஏய், நான் அருவாளை எடுக்க மாட்டேன். எடுத்தா யாரையும் வெட்ட மாட்டேன். நீங்களே வந்து வெட்டிங்கடா வெட்டிங்கடா. என்னமோ சவுண்ட் பலமா கொடுத்தியாடா. பணத்தை ரிட்டர்ன் பண்றா. ரிட்டர்ன். நான் அருவாளை எடுக்க மாட்டேன், எடுத்தா வெட்ட மாட்டேன்.
ஏங்க
வித்துருவேண்டா. இந்த வாங்கிக்க. எடே ஓடிப்போ. தம்பி, இனிமே நான் கல்லுல ஊமத்தங்காய கலக்கவே மாட்டேன். சைனடு குப்பி.
சரசே சரசே சரசே, ஏன் நான் லேட்டா வந்தேன்னு கோவமா?
என் கூட பேசாதீங்க.
பாரு, உனக்காக மல்லிகை பூவும் திருநெல்வேலி அல்வாவும் வாங்கிட்டு வந்தேன். அதாண்டி லேட்டு.
திருநெல்வேலி அல்வாவா? இனிமே லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குது. நடக்க போற இந்த நல்ல காரியத்தினால அம்மா மனசு ஐயா மனசு சந்தோஷத்துல நிரம்பி வழிய போகுது. மொத்தத்துல இந்த குடும்பம் எங்கேயோ போக போகுது. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஓ மிஸ்டர் குடுகுடுப்பை அந்த நல்ல காரியம் எப்ப நடக்கும்?
சாமி, ஒரு நாலு நாள்ல நடக்கும் சாமி.
அது என்ன நல்ல காரியம் சொல்ல முடியுமா?
அது புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற விஷயமாவும் இருக்கலாம், புள்ள பிறக்கிற விஷயமாவும் இருக்கலாம்.
ஓஹோ,
ஆனா அது ஒரு அந்நியனாலதான் சாமி நடக்கும்.
அப்படியா?
ஆமா.
டேக், இன்னும் நாலு நாள் கழிச்சு வா, ஹண்ட்ரட் ருபீஸ் தர்றேன்.
சரி சாமி.
டேய், நல்ல காரியம் நடக்கலன்னா
இந்த தொழிலே விட்டுறேன் சாமி.
என்ன இது பெரிய தொழிலு? ராக்கெட் செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ண போறியா? இந்த தொழிலை நீ விட்டுட்டீன்னா இந்தியாவுல பல கோடி ரூபாய் நஷ்டமாகிடுமா? நல்லா தூங்குறவன நாலு மணிக்கு நாய் மாதிரி கத்தி எழுப்புற நாய் நீ தொழிலை பத்தி பேசுறியா? போடா. டேய், கண்டிப்பா நாலு நாள் கழிச்சு வரணும்.
அவசியம் வர்றேன் சாமி.
ஓ போடா.